இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு நம்முடைய மாவட்டத்தில் போலியோ சொட்டு மருந்தை அளித்து தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மாசு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய அன்பு சகோதரர் இ. கருணா அவர்களே, வணக்கத்திற்குரிய நம்முடைய தாம்பரம் மாநகராட்சியுடைய மேயர், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் 6 மாவட்டங்களில் இன்றைக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதில் நம்முடைய செங்கற்பட்டு மாவட்டத்தில் அந்த 6 மாவட்டங்களில் நம்ம செங்கற்பட்டு மாவட்டமும் ஒன்று. ஆக நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய திருநீர்மலை பகுதியில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய மக்களின் சார்பில் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக இன்றைக்கு எல்லா துறையும் மிகச்சிறப்பாக தமிழகத்தில் இன்றைக்கு இந்தியாவிலேயே எல்லா துறையும் சிறந்த மாநிலம் என்ற பெயரை பெற்றிருந்தாலும் குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் 2 துறைக்கு முக்கியத்துவம் தருகிற ஒரு ஆட்சி நம்முடைய ஆட்சி. ஒன்று மருத்துவம், ரெண்டாவது கல்வித்துறை. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவரும் கல்வியை, உயர்கல்வியை பெற்றிட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு கல்வித்துறையை கட்டமைத்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் அதே மாதிரி அதிகமான நிதியை ஒதுக்கி இன்றைக்கு மிகச்சிறப்பாக செயல்படுகிற மாநிலமாக நம்முடைய மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய மாசு அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதை செயல்படுத்துகிற ஒரு ஆட்சி. இன்றைக்கு கிராமங்கள் தோறும் வீடு வீடாக சென்று இல்லந்தோறும் மருத்துவம் செய்கிற ஒரே ஆட்சி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய ஆட்சியை தவிர வேறு எந்த ஆட்சியும் கிடையாது. வீடு வீடாக போய் மருத்துவம் பார்க்குறோம். பெராலைஸ் அட்டாக் ஆயிருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து பிசியோதெரபி மூலமாக ஆட்கள் டாக்டர் அனுப்பிச்சு அவங்கெல்லாம் ஒரு மருத்துவமனைக்கு போனால் எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஏழைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு நேராக வீட்டுக்கே சென்று சிகிச்சை அளிக்கிற ஒரு அற்புதமான திட்டம். அதே போல் சுகர் பேஷண்ட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு ஆளுக்கு வந்து 3000 ரூபா ஒரு மாதத்துக்கு ஆகும். இப்போ சுகர் பேஷண்ட்டு 80% பேருக்கு சுகர் இல்லாமல் யாரும் கிடையாது, இருக்கிற பிரச்சனை இல்லை. அப்பேற்பட்ட நோயாளிகளுக்கெல்லாம் கூட இல்லை அது மருந்து அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான மருந்தெல்லாம் நேரடியாக அவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று தருகிற ஒரு ஆட்சி வேற எங்கேயுமே கிடையாது, நம்ம நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான். அதே போல் யாருன்னா ஆக்சிடென்டில் அது யாரும் அடிபட்டாங்கன்னா நம்மால் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், என்னோட கேட்க மாட்டான். ஆக அப்பேற்பட்ட அந்த விபத்தில் சிக்குகிற அந்த நோயாளிகளை, அதாவது அடிப்பட்டவர்களை நேரடியாக ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் சேர்த்து சிகிச்சை அளித்து அவங்களை எடுத்து போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்குறவங்களுக்கும் அவார்டு தருகிற ஆட்சி. 48 மணி நேரத்தில் அவங்களுக்கு எவ்வளோ பணம் செலவானோ அதையும் அரசே ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி லட்சக்கணக்கான உயிர்களை பாதுகாத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைக்கி இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரையிலும் நிறைய மருத்துவமனை கூட நம்ம தொகுதியில் பல்லாவரத்தில் குரோம்பேட்டையில் கிட்டத்தட்ட 132 கோடி ரூபாய் மதிப்பில் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை கட்டியிருக்கிறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய மருத்துவமனை வரை அது போன ஆட்சியில் மருத்துவர்களே கிடையாது. இன்னைக்கு நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் மருத்துவர்களை போடுறது, பணியாளர்களை போடுறது, ஸ்வீப்பர்களை போடுறது, இப்பேற்பட்ட அடிப்படை பணிகள்லாம் இன்றைக்கி வேகமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. ஆக மக்களுடைய தேவைகள், மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு எல்லா பணியையும் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற இந்த அரசுக்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் அமைந்திருக்கிற திருநீர்மலை நகர்ப்புற துணை சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடக்க நிகழ்வுக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் பெருமதிப்பிற்குரிய திரு தாமோ அன்பரசன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்து உரையாற்றி வீற்றிருக்கின்ற இந்த மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் மாட்சிமை தங்கிய திருமதி ஸ்னேகா IAS அவர்களே, உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் திரு இ கருணாநிதி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற நம்முடைய வணக்கத்திற்குரிய தாம்பரம் மாநகராட்சியின் மேயர் திருமதி வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய துணை மேயர் மரியாதைக்குரிய திரு காமராஜ் அவர்களே, மாநகராட்சியின் ஆணையர் பெருமதிப்பிற்குரிய பாலச்சந்தர் IAS அவர்களே, பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் டாக்டர் சோமசுந்தரம் அவர்களே, இணை இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் வினய் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் பானுமதி அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கக்கூடும், ஏனென்றால் போலியோ சொட்டு மருந்து தருவதென்பது ஆண்டுக்கு 2 முறை தொடர்ந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக சாதாரணமாக வழங்கப்பட்டு வருகிற அந்த போலியோ சொட்டு மருந்துக்கு திருநீர்மலை பகுதியில் ஒரு விழா நடத்தி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, என்ன காரணம் என்று நீங்களும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 29 ஆண்டு காலமாக போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போலியோ தடுப்பூசி முயற்சிகள் தொடர்ந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் கடந்த 21 ஆண்டுகளாக போலியோ நோய் இல்லாமல் தமிழ்நாடு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இறுதியாக நாம் எந்த ஆண்டு இந்த போலியோ பாதிப்பு இருந்தது கண்டறிந்தோம் என்றால் 2004ஆம் ஆண்டு, ஏறத்தாழ 21 வருடங்களுக்கு முன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் ஒரு போலியோ பாதிப்பு கண்டறியப்பட்டது. இந்திய அளவில் ஹவுரா மற்றும் மேற்கு வங்காள மாநிலத்தில் 2011ஆம் ஆண்டு போலியோ வைரஸ் இறுதியாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆக இந்திய அளவில் ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் தமிழ்நாட்டில் 21 ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் தான் இந்த போலியோ பாதிப்பு என்பது கண்டறியப்பட்டது. 2012ஆம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு WHO என்று சொல்லப்படுகிற உலக சுகாதார அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி 27/3/2014 அன்று போலியோவிலிருந்து விடுபட்ட நாடாக இந்தியாவுக்கு சான்றிதழை தந்தார்கள். அதாவது ஒரு 11 ஆண்டுகளுக்கு முன்னால் WHO என்கின்ற அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி போலியோவிலிருந்து விடுபட்ட நாடு இந்தியா என்கின்ற வகையிலான சான்றிதழை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2004ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை ஆண்டுக்கு இருமுறை போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடைபெற்று வந்தது. 2017ஆம் ஆண்டிலிருந்து பல சுற்றுகளாக சிறப்பு தேசிய போலியோ சொட்டு மருந்து தினங்கள் ஜூன் முதல் நவம்பர் மாதங்களில் அதிக அளவில் பாதிப்புள்ள மாநிலங்கள் மற்றும் பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. 2018ஆம் ஆண்டிலிருந்து இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்று ஒன்று இருக்கிறது. அது தந்த ஆலோசனைகளின்படி தேசிய போலியோ சொட்டு மருந்து தினம் ஒரு சுற்றாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு 3/3/2024 அன்று நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து முகாமில் 57 லட்சம் குழந்தைகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 59,20,000 குழந்தைகள் அதன் மூலம் பயன்பெற்றார்கள். அண்டை நாடுகளில் போலியோ வைரஸ் பரவல் தற்போது சிறிது சிறிதாக தலையெடுத்து வருகின்ற காரணத்தினால் இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்கின்ற அந்த அமைப்பு ஒரு 21 மாநிலங்களில் இருக்கிற 269 மாவட்டங்களை விரைவில் பாதிக்கக்கூடிய மாவட்டங்கள் என்று அடையாளம் கண்டிருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் 36 மாநிலங்கள் இருக்கிறது. இந்த 36 மாநிலங்களில் 21 மாநிலங்களை கண்டறிந்து தமிழ்நாடு உள்பட 269 மாவட்டங்களில் அண்டை நாடுகளில் பரவி வருகிற போலியோ வைரஸ் தமிழ்நாட்டிலும் பரவக்கூடும். இந்தியாவில் 21 மாநிலங்களில் 269 மாவட்டங்களிலும் பரவக்கூடும் என்கின்ற வகையிலான ஒரு ஆலோசனையை தெரிவித்திருக்கிறது இந்திய போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் ஆகிய 6 மாவட்டங்கள் இந்த 269இல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடையாளம் காண்பித்திருக்கிறார்கள். எனவே இந்த 6 மாவட்டங்களில் இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என்று 7091 மையங்களில் இன்று காலை 9 மணிக்கு தொடங்கி இந்த போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 7091 மையங்களில் 6 மாவட்டங்களில் 7,88,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து அளிப்பது என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இன்று காலை இந்த பணி தொடங்கி இருக்கிறது. 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் 12/10/2025 ஆகிய இன்றைக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படவிருக்கிறது. தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன்னால் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நாளில் நடைபெறுகிற முகாமில் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நான் கடந்த வாரம் தான் போட்டுக்கொண்டேன், இந்த வாரம் தேவை இருக்காது என்றெல்லாம் கருத வேண்டிய அவசியமில்லை. எனவே தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் அந்த அறிவுறுத்தலோடு இந்த முகாம் தொடங்கப்படுகிறது. அண்மையில் பிறந்த குழந்தைகளுக்குமே இந்த முகாமில் சொட்டு மருந்து கொடுப்பது அவசியமாகும். சொட்டு மருந்து செலுத்தப்படாமல் விடுபடும் குழந்தைகளை கண்டறிய சொட்டு மருந்து வழங்கப்படும் குழந்தைகளுக்கு இடது கை சுண்டு விரலில் மை வைக்கப்படுகிறது. எனவே அனைத்து குழந்தைகளும் இதில் பயன்பெற வேண்டும் என்கின்ற வகையில் இந்த மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் பணிகளுக்காக 320 அரசு வாகனங்கள் இதில் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளில் பயணிக்கும் குழந்தைகளின் வசதிக்காக முக்கிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்களில் உள்ள பயண வழி மையங்களில் டிரான்சிட் பூத்ஸ் என்று சொல்லப்படுகிற பயண வழி மையங்களில் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நடமாடும் சுகாதார குழுக்கள் மூலம் தொலைதூர மற்றும் எளிதில் செல்ல முடியாத பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சொட்டு மருந்து மையங்களில் 27,000த்திற்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் போலியோ நோய் இல்லாத நிலையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளவும் 21 ஆண்டுகளாக போலியோ நோய் இல்லாத தமிழ்நாடு என்கின்ற வகையில் தமிழ்நாடு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. எனவே அந்த நிலையை தொடர வைத்துக் கொள்வதற்கு, தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு போலியோ வைரஸ் பரவல் வாய்ப்புகளிலிருந்து நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பதற்கு அனைத்து பெற்றோர்களும் இந்த சிறப்பான வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுடைய குழந்தைகள் விடுபட்டு விடாமல் போலியோ சொட்டு மருந்து வழங்கும்படி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பூமியிலிருந்து போலியோ நோயை முற்றிலுமாக ஒழிக்க அனைவரும் பாடுபடுவோம் என்கின்ற அந்த இலக்கை, அந்த முழக்கத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஏற்று இன்றைக்கு 6 மாவட்டங்களில் பிரத்யேகமாக தொடங்கப்படுகிற போலியோ முகாம் நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். எனக்கு முன்னால் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் மரியாதைக்குரிய இனி அண்ணன் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசும்போது சொன்னார், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சீரிய வழிகாட்டுதலோடு இந்த மாவட்டத்தில் கடந்த மாதம் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனையை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். பல்லவபுரம், தாம்பரம் ஆகிய தொகுதிகளுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை GST சாலையில் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் 2500 3000 பேர் இன்றைக்கு அந்த மருத்துவமனைக்கு மருத்துவ பயனுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அந்த மருத்துவமனை இன்றைக்கு தொடங்கிய ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே 2500 பேர் மருத்துவ பயன் பெற வருகை தந்திருப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அந்த மருத்துவமனையில் கூட 30 மருத்துவர்கள், 30 மருத்துவ பணியிடங்கள் இருக்கிறது. 30 பேரும் பணியில் இருக்கிற ஒரு சூழலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஜீரோ வேகன்சி என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த தாம்பரத்தில் தொடங்கப்பட்டிருக்கிற மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மிக சிறப்பாக இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதிலும் 19 மாவட்டங்களில் புதிய மாவட்ட தலைமை மருத்துவமனைகளும் 6 இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையான தலைமை மருத்துவமனைகளும் 25 மருத்துவமனைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு 1078 கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனைகளை கட்டி தமிழ்நாட்டின் மக்களின் மருத்துவ வசதிக்காக இன்றைக்கு தொடர்ந்து தொடங்கி வைத்து வருகிறார். அந்த வகையில் தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் இந்த மருத்துவமனை இந்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த திருநீர்மலை பகுதியில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் ஒரு சிறப்பு முகாம் ஒரு மிகப்பெரிய அரசு நிகழ்வாக நடத்தப்படும் என்றால் அது திருநீர்மலையில் தான் சாத்தியம் என்று நம்முடைய அலுவலர்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய இணை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களிடத்தில் துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் நேற்றைக்கு முன்தினம் இந்த முகாமில் இந்த 6 மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டமும் இருக்கிறது, எங்கே நடத்தலாம் என்று சொன்னவுடன் அவர் உடனடியாக தாமதிக்காமல் சொன்ன ஒரு விஷயம், பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட திருநீர்மலையில் நடத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார். திருநீர்மலையில் ஏன் அவர் நடத்த சொன்னார் என்பதை நான் காலை இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக சென்னையிலிருந்து கிளம்பி இங்கே வருவதற்குள் அதை பார்த்து வந்தேன். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. திரு ஜெயக்குமார் அவர்களுடைய மிகப்பெரிய பிரம்மாண்ட சுவரொட்டிகள் இந்த போலியோ சொட்டு மருந்து பற்றிய அந்த விழிப்புணர்வு, போலியோ சொட்டு மருந்து போடுவதற்குரிய இந்த நடைமுறைகள் பற்றிய அந்த விழிப்புணர்வு சுவரொட்டிகள் இந்த எல்லா பிரதான சாலைகளையும் அலங்கரித்திருந்தது. அந்த அளவுக்கு இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு என்று மட்டுமல்ல, இந்த ஆட்சியின் சாதனைகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த முகாமை திருநீர்மலையில் தொடங்கி வைத்திருக்கிறார். நிச்சயம் இந்த 6 மாவட்டங்களும் கூட இங்கிருந்து தொடங்கப்பட்டிருக்கிற இந்த முகாமின் மூலம் நான் அடிக்கடி சொல்வதைப் போல ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, வெல் பிகன் is of done என்று சொல்வார்கள். எதையும் முறையாக தொடங்கினால் அது பாதி முடிந்ததற்கு சமம் என்கின்ற வகையில் திருநீர்மலையில் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த முகாமின் மூலம் நிச்சயம் இன்றைக்கு தொடங்கப்படுகிற 6 மாவட்டங்களில் இந்த போலியோ சொட்டு முகாம், போலியோ அந்த சொட்டு மருந்து சிறப்பு முகாம்கள் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெறவிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு போலியோ பாதிப்பில்லாத தமிழ்நாடு என்கின்ற அந்த நிலையை அடைய இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இதற்காக உழைத்த நம்முடைய டிபிஎச் அவர் துறையைச் சேர்ந்த அலுவலர்கள், அதேபோல் இந்த மாவட்டத்தின் ஆரம்ப சுகாதார நிலைய அலுவலர்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் உள்ள திருநீர்மலை நகர்ப்புற துணை சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் அமைச்சர் திரு தாமோ அன்பரசன், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ கருணாநிதி, வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர், மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர், மாநகராட்சியின் ஆணையர் உள்ளிட்ட பெருமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த முகாம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முகாமை பொறுத்தவரை ஏற்கனவே தமிழ்நாட்டில் கடந்த 29 ஆண்டுகளாக போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் 21 ஆண்டுகளாக போலியோ நோய் பாதிப்பு இல்லாத தமிழ்நாடு என்கின்ற நிலையை மிக சிறப்பாக எட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இறுதியாக 2004ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு போலியோ பாதிப்பு கண்டறியப்பட்டது. 29 ஆண்டுகளாக போலியோ சொட்டு மருந்து வழங்கிக் கொண்டிருந்தாலும் 21 ஆண்டுகளாக இன்றைக்கு இந்த போலியோ நோய் பாதிப்புகள் இல்லாத தமிழ்நாடாக இருந்து வருகிறது. கடைசி பாதிப்பு 2004ஆம் ஆண்டு திருநெல்வேலியில். அதே இந்திய அளவில் ஹவுரா, மேற்கு வங்கம் ஆகிய பகுதிகளில் 2011ஆம் ஆண்டு இதற்கான பாதிப்புகள் போலியோ வைரஸ் இருப்பதென்பது கண்டறியப்பட்டது. இந்த நிலையில்தான் 2012ஆம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி 2014ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 27ஆம் தேதி போலியோவிலிருந்து விடுபட்ட நாடாக இந்தியாவை அறிவித்தது. ஆக ஒரு 11 ஆண்டுகள் இந்தியா முழுமைக்கும் போலியோ பாதிப்பு இல்லாத நாடாக இருந்து வருகிறது. 21 ஆண்டுகளாக தமிழ்நாடு போலியோ பாதிப்பு இல்லாத மாநிலம், 11 ஆண்டுகளாக இந்தியா போலியோ நோய் பாதிப்பு இல்லாத நாடு என்கின்ற வகையில் விளங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு அண்டை நாடுகளில் போலியோ வைரஸ் பரவல் காணப்படுவதால் அண்டை நாடுகளில் இந்தியாவை தாண்டி பல்வேறு நாடுகளில் போலியோ வைரஸ் பாதிப்பு மீண்டும் தலை தூக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினால் இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்கின்ற ஒரு அமைப்பு இந்தியாவில் ஒரு 21 மாநிலங்களை கண்டறிந்து அந்த 21 மாநிலங்களில் 269 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து இந்த 269 மாவட்டங்களை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், போலியோ சொட்டு மருந்து ஒரு முகாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் 269 இந்திய மாவட்டங்களில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 6 மாவட்டங்கள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர். இந்த 6 மாவட்டங்களிலும் இன்று காலை தொடங்கி மாலை வரை போலியோ சொட்டு மருந்து அளிக்கப்படவிருக்கிறது. இது இந்த 6 மாவட்டங்களில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என்று 7091 மையங்களில் இந்த மருந்து போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த மையங்களின் வாயிலாக இன்றைக்கு 7,88,000 குழந்தைகள் பயன்பெறவிருக்கிறார்கள். எனவே இந்த மையங்களில் குறிப்பாக ஏற்கனவே நான் அறிவித்த இந்த 6 மாவட்டங்களில் இருக்கிற தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தவறாமல் போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். அரசின் சார்பில் மிக விரிவான ஏற்பாடுகள் இதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. 320 அரசு வாகனங்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதில் எங்கெங்கே இது மிக எளிதாக டிரான்சிட் பூத்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பயண வழி மையங்களிலும் இந்த பூத்துகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்கள் ஆகிய பகுதிகளில் இருக்கிற டிரான்சிட் பூத்துகளிலும் இந்த மருந்து அளிக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மட்டுமே இந்த போலியோ சொட்டு மருந்து மையங்களில் 27,000த்திற்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்களது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை போட்டு இந்த பூமியிலிருந்து போலியோ என்கின்ற நோயை முற்றிலுமாக ஒழிக்க அரசோடு கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
நீங்க பேசும்போது போட்டு குழந்தைகள் கூட போடலாம்னு.
ஆமா, இது ஏற்கனவே கடந்த கால முகாம்களில் ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒன்றிய அரசின் வழிகாட்டுதலின்படி ஒரு 3/3/2024 அன்று ஒரே நாளில் 57 லட்சம் குழந்தைகள் இலக்கு என்று நிர்ணயிக்கப்பட்டு 59,20,000 குழந்தைகளுக்கு போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த போலியோ மருந்து போடுகிற போது 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது போடுவது என்பது அவசியம். தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன்னால் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் பாதிப்பு இல்லை என்றும் சொல்லப்படுகிறது.
சார், இந்த இருமல்.
போடுறவங்களுக்கு இந்த மை வைக்கிறீங்க. அந்த போடாதவங்க யாராவது இருந்தால் அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள மீண்டும் அவங்கள எப்படி இது?
இல்ல, இது எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா தாய்மார்களுக்கும் அவருடைய குழந்தைகள் மேல் பெரிய அளவிலான அக்கறை இருக்கும். எனவே அந்த குழந்தைகளை பாதுகாப்பது, குழந்தைகளுக்கு நோய் வராமல் தடுப்பது, நோய் பாதிப்புகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது என்பது தாய்மார்களின் கடமை. எனவே நிச்சயம் இந்த முகாம்கள் அரசு இந்த அளவுக்கான விரிவான ஏற்பாட்டை செய்திருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று கருதுகிறேன்.
ராமதாஸ் என்ன காட்சி பொருளா அவரை போய் எல்லாரும் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி மேடையில் பேசியிருக்காரு.
அது அவர் கையில, பெரியவர் கையில நீங்க கேட்கணுங்க.
சார் கடந்த வாரம் ஹோலிஞ்சர் ஸ்கூல்ல நீங்க வந்து அந்த மருத்துவ முகாம் கலந்துட்டீங்க.
நம்ம சொல்லி அவங்க பையன் தானேங்க.
அப்போ வந்து குரோம்பேட் பல தாம்பரம் குரோம்பேட் ஜிஹெச் வந்து பார்க்கணும்னு சொன்னீங்க.
ஆமா, பார்க்க போறோங்க.
எப்போ வரீங்க?
இப்ப இல்ல இப்போ அதை ஒரு ஆய்வு கூட்டம் நடத்திருக்கோம்.
ஆய்வு செய்யறேன் நீங்க.
ஆய்வு கூட்டம் நடத்தினதுல 30 மருத்துவர்கள் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து 30 மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நீங்க சொன்ன புகார்கள், அந்த கழிவறை, அந்த மாதிரி விஷயங்களை நேரடியாக பார்க்க போறோம். அமைச்சருக்கும் ஒரு சிறு குறு தொழில் ஒரு மாநாடு ஒன்று இருந்தது கோயம்புத்தூர்ல, நேற்று தான் முடிஞ்சிருக்காரு. நாளையோ நாளை.